மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் அருளிச் செய்த பரிபூரணாம்ருதம் எனும் கால தீக் ஷை : இது மனிதன் மனிதர்களுக்குத் தரும் தூண்டுதல் என்கின்ற ஒடுக்கம் அல்ல. மனிதன் மனிதர்களுக்குத் தரும் தூண்டுதல் என்கின்ற ஒடுக்கம் அல்ல. பரம காலமான காலாதி முதல் தொட்டு பரார்த்த காலமான கல்பாந்த கோடி கால யுக பிரம்மாண்டத்தின் ஓங்குதலுக்கான பெருந்தூண்டல் காணப்பெற்றால், கேட்கப்பெற்றால், வாய்க்கப்பெற்றால் அதுதான் பிறவிப்பயன், பிறவி பெரும் பயன் எனும் ஜென்ம லாபம், நிகழ்கால நித்தியப் பரிசு. பூரணமாயிருப்பததை புத்தியிடை உணராமல் பூசையிங்கு கோடி செய்யினும், பூரணமாயிருப்பததை புத்தியிடை உணராமல் பூசையிங்கு கோடி செய்யினும் புற்றீசல் போல வரும் குருக்களையே கடவுளெனும் பொய் அழுக்கு ஆன்மீகத்தால் பூரணமாயிருப்பததை புத்தியிடை உணராமல் பூசையிங்கு கோடி செய்யினும் புற்றீசல் போல வரும் குருக்களையே கடவுளெனும் பொய் அழுக்கு ஆன்மீகத்தால் காரணமே இல்லாமல் காடு மலை கோவிலென்று கழிசடையாய் உள் ஒடுங்கவே, காரணமே இல்லாமல் காடு மலை கோவிலென்று கழிசடையாய் உள் ஒடுங்கவே காற்றினையோ மூச்சினையோ கண்களையோ பார்த்தொடுங்கும் கடவுளென்ற மாயை நீக்கவே. காரணமே இல்லாமல் காடு மலை கோவிலென்று கழிசடையாய் உள் ஒடுங்கவே காற்றினையோ மூச்சினையோ கண்களையோ பார்த்தொடுங்கும் கடவுளென்ற மாயை நீக்கவே. மாரகனின் முன் உனக்கு மர்ம பரிபூரணத்தை மகத்துவமாய் உணர்த்த வேண்டியே, மாரகனின் முன் உனக்கு மர்ம பரிபூரணத்தை மகத்துவமாய் உணர்த்த வேண்டியே மகா காலப் பெருநிதியும் மதித்துனக்குள் ஊற்றிடவே மறை பொருளின் பொருளெடுத்துமே.
மாரகனின் முன் உனக்கு மர்ம பரிபூரணத்தை மகத்துவமாய் உணர்த்த வேண்டியே மகா காலப் பெருநிதியும் மதித்துனக்குள் ஊற்றிடவே மறை பொருளின் பொருளெடுத்துமே தாரகமாய் ததும்புகின்ற தீட்சையினைத் தந்துனது தீபநாத படி கடத்தியே. தாரகமாய் ததும்புகின்ற தீட்சையினைத் தந்துனது தீபநாத படி கடத்தியே தன்மயமாய் ஏற்றுவித்தே திரண்டதிர்ந்து நிகழ்நிலையாய்த் தனையுணர்த்தும் காலபிரம்மமே. தாரகமாய் ததும்புகின்ற தீட்சையினை தந்துனது தீபநாத படி கடத்தியே தன்மயமாய் ஏற்றுவித்தே திரண்டதிர்ந்து நிகழ்நிலையாய் தனையுணர்த்தும் காலபிரம்மமே. தன்மயமாய் ஏற்றுவித்தே திரண்டதிர்ந்து நிகழ்நிலையாய் தனை உணர்த்தும் காலபிரம்மமே. தனை உணர்த்தும் காலபிரம்மமே. இது வெறும் கவிதையல்ல, இது வெறும் கவிதையல்ல மகனே, ஏகத்தை உணர்த்தும் ஒற்றை விருத்தம். 14 சீர் விருத்தமாய் விரிந்த விளைந்த ஓங்குதலுக்கான நறுமண பரிமள பொக்கிஷம். உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும்.